ஸோ இந்த ஃப்ளூயிடு குறையுதுன்னா என்னென்ன பாதிப்புகள் உடலில் ஏற்படும்னா, மெயினாக பார்த்தோம்னா இந்த ஜாயின்ஸில் வந்து அதிகமான பெயின் இருக்கும். இப்போ நடக்கும்போது ஒரு மாதிரி சவுண்டு வர்றது, ஸ்டெப்ஸ் ஏறும்போது கரெக்டாக நம்ம வாட்ச் பண்ணலாம். காலை வச்சு மேலே ஏறுவோம், அந்த டைமில் டிக் அப்படின்னு ஒரு சவுண்டு வரும். ஸோ இந்த சவுண்ட் அதிகமாகி அதிகமாகி நாளடைவில் நமக்கு வலியும் அதிகமாகும். கிரிப்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. மூட்டு மேலே கை வச்சு மூட்டையை வந்து நீட்டி மடக்கி நம்ம வந்து பார்த்தோம்னா கைகளில் அதை வந்து நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். ஸோ அந்த கிரிப்டேஷன் உள்ளே வந்து அந்த சவுண்டு கேட்குறத நம்மளால் கைகளில் ஃபீல் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி இருக்குன்னா அதுக்கு காரணம் வறட்சி தன்மை தான். ஸோ இதை நம்ம எப்படி சரி செய்யலாம்? இதை தாண்டி உடலில் வேறு எங்கெங்க வறட்சி தன்மை? இப்போ சமீபமாக நிறைய பேருக்கு ட்ரை மவுத் சிண்ட்ரோம் இருக்குது. அதாவது வாய் உலர்ந்து போகுதுங்க. சுகர் இருக்கா? இல்லை இல்லை, ஆனால் வாய் உலர்ந்து போகுது. சலைவரி கிளான்ஸ் அந்த செக்ரீஷன் வந்து குறைஞ்சி போகுது இல்லையா? ஸோ இந்த சலைவரி கிளான்ஸோட செக்ரீஷன் குறைந்து போகிற தன்மை இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ பெரும்பாலும் பார்த்தோம்னா அதிகமான உப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகள். இல்லைங்க நான் உப்புலாம் நார்மலாக தான் சாப்பிட்றேன். அதாவது அவுட் சைட் ஃபுட் நிறைய சாப்பிட்றோம், ப்ரிசர்வேட்டிவ்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து வெளியில் சாப்பிட்ற பெரும்பாலும் உணவுகள் பார்த்தோம்னா ஃப்ரோசன் டயட்டாக தான் இருக்கும். இல்லை ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நிறைய ஆட் பண்ணியிருப்பாங்க. நம்ம கேட்கும்போது அதை ரீஹீட் பண்ணி திரும்பவும் சூடு பண்ணி தான் கொடுப்பாங்க. ஸோ அப்போ அது நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க.